அனைவருக்கும் வணக்கம். பாதாம் மரத்திலிருந்து வடியும் ஜெல் போன்ற ஒரு விதமான பசையிலிருந்து தயாரிக்கப்படும் Badam Pisin ஒரு சிறந்த உணவுப் பொருளாகும். இது பார்ப்பதற்கு பழுப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்தில் இருக்கும். Badam Pisin வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்களில் கலக்கப்படும் மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது ஐஸ்கிரீம், மில்க் ஷேக், சர்பத், குளிர்பானங்கள் மற்றும் இனிப்புகளில் சேர்க்கப்படுகிறது. உணவுப் பொருளாக பயன்படுத்தப்படும் Badam Pisin உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. முக்கியமாக Badam Pisin உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. உடல் சூட்டை தணிக்கிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது. இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இதய நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. நுரையீரலின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நுரையீரலில் இருந்து சளியை அகற்ற உதவுகிறது. சுவாச பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. ஆஸ்துமா நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. மூட்டு வலி வராமல் பார்த்து கொள்கிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு மேம்படவும் நரம்புகள் வலுப்படவும் உதவுகிறது. உடலில் உள்ள தசைகளை வலுப்படுத்துகிறது. ஜீரண மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. உண்ட உணவு நன்றாக ஜீரணமாக உதவுகிறது. சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. அல்சர், வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல் ஆகிய பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் ஆகியவை வராமல் பார்த்து கொள்கிறது. உடல் எடை குறைந்தவர்களுக்கு அவர்களின் உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. Badam Pisin நாட்டு மருந்து கடைகளிலும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களிலும் கிடைக்கும். இதை வாங்கி சுத்தமான தண்ணீரில் கழுவி பிறகு ஊற வைத்து சாப்பிடலாம். கொழுப்பு நீக்கிய பால், தண்ணீர், மோர், பழச்சாறுகள் ஆகியவற்றில் கலந்து அருந்தலாம். பாதாம் பிசினை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. பாதாம் பிசினை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சிலருக்கு Badam Pisin ஒத்துக்கொள்ளாது. அவர்களுக்கு அலர்ஜி எனப்படும் ஒவ்வாமை பிரச்சனை வரும். எனவே உடலில் பிரச்சனை உள்ளவர்கள் டாக்டரின் ஆலோசனையின் பேரில் பாதாம் பிசினை சாப்பிடலாம். உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் பாதாம் பிசினை அளவோடு சாப்பிட்டு வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.